ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி நீங்க தம்ப்நெயில் எல்லாருமே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஆமாங்க, நம்மளுடைய வீட்டோடைய ரெண்ட் பிளஸ் நம்ம எந்த ஏரியால இருக்கோம் அப்படின்றதுதான் வந்து நம்ம பார்க்க போறோம்.
ஹோம் டூர்
போட்டிருந்தோம் இல்லையா, ஹோம் டூர்ல வந்துட்டு சொல்ல மறந்துட்டேன் எவ்வளவு ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் எந்த ஏரியால இருக்கோம் அப்படின்றதெல்லாம் சொல்ல மறந்துட்டேன்னா, அதனால வந்துட்டு இப்ப அந்த வீடியோ நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம சேனல் ரீசெண்டா தான் 5K நம்ம வந்து சப்ஸ்கிரைபர் வாங்கியிருக்கோம்.
உங்களால தான் அது வந்து
ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் எடுத்திருக்கேன். ரொம்ப ரொம்ப thanks. ஏன்னா வந்துட்டு இது எடுக்கிறதுக்கு ரொம்ப போர்க்களமாச்சு. எனக்கு வந்து ஒரு 5K மட்டுமாச்சும் எடுத்துடணும், எடுத்துட்டா நம்ம அதுக்கப்புறம் நம்மளுக்கு சீக்கிரம் சீக்கிரமா எல்லாமே அச்சீவ் ஆயிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில வந்து 5K எடுத்திருக்கேன்.
அது உங்களால தான்.
ரொம்ப ரொம்ப thanks.
அது உங்களால தான்
இப்ப நீங்க வந்து சேனலை சப்போர்ட் பண்ற மாதிரி எப்பப்பயும் எங்களுக்கு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இது எங்களுக்கு கண்டிப்பா நடக்கணும்.
நான் நினைக்கிறேன்.
இப்ப நீங்க எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி எப்பப்பயும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இப்ப வாங்க நான் வந்து நம்ம வீடியோக்குள்ள பாக்கலாம். என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நாங்க இருக்கிற வீடு வந்து இது வந்து பெங்களூர்ல இருந்த ஃபர்ஸ்ட் வீடு கிடையாது. நான் மேரேஜே வந்த பிறகு நான் வேற வீட்டுல இருந்தேன். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நாங்க வந்து குடியிருந்தது வந்து வேற வீடு. இப்ப வந்து நாங்க இருக்கிறது வந்து ரெண்டாவது வீடு. மேரேஜ் ஆகி 6 இயர்ல இது வந்து ரெண்டாவது வீடு பாத்தீங்கன்னா. இங்க வந்து 2 வருஷம் ஆயிடுச்சு. அந்த வீட்டுலதான் வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜே 1 மந்த்லயே கொண்டு வந்து விட்டாங்க. அந்த வீட்டுல தான் வந்து நான் எல்லாமே கத்துக்கிட்டேன். எப்படி அப்படின்னா, எனக்கு எதுவுமே தெரியாம நான் பெங்களூருக்கு வந்தேன். தமிழ்நாட்டு பொண்ணு எப்படி பெங்களூர்ல வந்து லாங்குவேஜ் கத்துக்கிட்டு எப்படி நான் வந்து சர்வே பண்றேன் அப்படின்றதுதான். அங்க வந்தோடனே நம்மளை வந்து அப்படி பாத்துக்கிட்டாங்க. நாங்க ஒருத்தர் தான் வாடகை வீடு, மேல ஹவுஸ் ஓனர் இருந்தாங்க. அப்ப எனக்கு ஒண்ணுமே தெரியாது. நான் எந்த நேரமும் வீட்டை லாக் பண்ணி வச்சுட்டே தான் இருப்பேன். அவங்க தான் எனக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணி எல்லாமே செஞ்சு கொடுப்பாங்க. வந்து ஒரு 3 மந்த் 4 மந்த்லேயே கன்சீவ் ஆகி அங்கதான் அப்புறம் வந்து டெலிவரிக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்பியும் அந்த வீட்டுலதான் வந்து தம்பி வச்சுட்டு இருந்தேன். ரொம்ப சப்போர்ட்டா என்னை பாத்துக்கிட்டாங்க. அந்த வீட்டு வரதுக்கு எனக்கு மனசு இல்லதான். பட் என்னத்துக்காக நாங்க வந்தோம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த வீடியோ அவங்களும் பாப்பாங்கன்னு நினைக்கிறேன். என்னத்துக்காக வந்தோம் அப்படின்னா, நாங்க தம்பி ஸ்கூல் போக ஆரம்பிச்சிட்டான். 3 இயர்ஸ்க்கு மேல ஆயிடுச்சு. சரி வந்து பேபி ஸ்கூல் போடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா அவனுக்கு ஸ்கூல் டைமிங் முடிஞ்சிடும், அவனை டே கேர்ல போடணும், அதுக்கப்புறம் எனக்கும் ஒர்க்குக்கு போகணும். இந்த பர்பஸ் எல்லாம் பார்க்கும்போது நம்ம வந்து இங்க நம்ம ஒர்க் பண்ற இடத்துல கொஞ்சம் நியரஸ்டா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்க வீட்டை வந்து காலி பண்ணி இங்க வந்துட்டோம்.
பக்கத்துலயே வந்துட்டு வீடு பார்த்து இங்க வந்து
பார்த்து நாங்க இங்க வந்துட்டேன் ஆபீஸ் பக்கத்துலயே. அப்படின்னா தம்பியும் பாத்துக்க முடியும், நான் ஒர்க்குக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு பர்பஸ்க்காக தான் இந்த வீட்டுக்கு நாங்க வந்தோம். தேடி பிடிச்சி நாங்க இதுக்கு வந்தோம். இப்பவும் நான் வந்துட்டு பழைய ஹவுஸ் ஓனர் வீட்டுக்கு ஏதோ ஒண்ணு நாள் ஃபங்க்ஷனாலும் கூப்பிடுவாங்க, நான் போயிட்டு வந்துட்டு தான் இருக்கேன். எனக்கு வந்து ஒரு சொந்தக்காரங்க வீடு இங்க இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு இது இருக்கு. அதனால வந்து நான் போயிட்டு வந்துட்டு தான் இருப்பேன். அதுதான் எங்களுடைய ஃபர்ஸ்ட் நாங்க பெங்களூருக்கு வந்த வீடு. இது வந்து நாங்க ரெண்டாவதா வந்திருக்கிற வீடு வந்து 2 இயர்ஸ் மேல ஆயிடுச்சு இந்த வீட்டுக்கு வந்து. இப்ப வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ரெண்ட் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இது ஃபர்ஸ்ட் நாங்க எந்த ஏரியால இருக்கோம்னா, நம்ம பெங்களூர்ல இருந்து வந்து எலக்ட்ரானிக் சிட்டி எல்லாம் தாண்டி வருவோம்ல, நம்ம பெங்களூர் பஸ் எல்லாம் வந்து நிக்கிறது வந்து சேட்டலைட்ல வந்து நிக்கும். பெங்களூர் பாருங்களுக்கு தெரியும், சேட்டலைட்ல இருந்து ஒரு 5 கிலோமீட்டர் 6 கிலோமீட்டர் உள்ள விஜயநகர்ன்ற ஒரு ஏரியால தான் இருக்கோம் நாங்க. அவ்வளவுதான் சொல்ல முடியும் அப்புறம் வந்துட்டு பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா ரெண்ட் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நாங்க வந்து வந்த புதுசுல வந்து 6.5 கொடுத்துருந்தாங்க வித் வாட்டர் பில்லு சேர்த்து.
அந்த ஸ்ட்ரீட்ல லொகேஷன்லாம் சொல்ல முடியும்.
இப்ப வந்து நாங்க 7.5 கொடுக்குறோம் வித் வாட்டர் பில்லோட சேர்த்து. மந்த் இயர்லி இயர்லி அதிகப்படுத்துவாங்க, 500 500 அதிகப்படுத்துவாங்க. கரண்ட் பில்லு தனியா நாங்க பாத்துப்போம். மெயின்டெனன்ஸ் சார்ஜ் கேட்டாங்க, மெயின்டெனன்ஸ் சார்ஜ் அதுதான் எப்பயாவது கேட்டாங்கன்னா அது கொஞ்சம் கொடுப்போம், அவ்வளவுதான். இதுல வந்து வேற எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
1 BHK தான். நாங்க இருக்கிறது வந்து 1 BHK தான். ஒரு பெட்ரூம், கிச்சன், ஹால். ஏன்னா நாங்க இருக்கிற குட்டி ஃபேமிலிக்கு அதே போதும். ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி இருந்தா நம்ம 2 BHK அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இவ்வளவுதான் எங்களுடைய இதே. இந்த பட்ஜெட்ல தான் நாங்க இருக்கோம்னு நினைக்கிறேன். இதே எங்களுக்கு வந்து அதிகம். இந்த வாடகை எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இதுக்கும் கம்மியா எங்கேயுமே கிடைக்கிறது இல்ல. ஏன்னா மெயினா வந்து மெயின் ஏரியால இருக்கும். கடைங்கெல்லாம் நிறைய இருக்கு. எந்த ஒரு கடைக்கு போனாலும் நம்ம டக்குன்னு கீழே எல்லா கடையுமே இருக்கு. நீங்க வந்து ஹோம் டூர்லயே பாத்திருப்பீங்க. எங்க பால்கனிக்கு வந்தா எல்லா கடையுமே இருக்கும். அது அந்த மாதிரி கொஞ்சம் இதா இருக்கிறதுனால இங்கே இருக்கும். நாங்க இது ஒண்ணு நாங்க இங்கே பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்பதான் உங்களுக்கு வந்து சேரும். சேனலுக்கு இப்ப எப்படி சப்போர்ட் பண்றீங்களோ அதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. அது எங்களுக்கு ரொம்ப நெக்ஸ்ட் இது போல் நல்ல ஒரு வீடியோல பார்க்கலாம்.
மெசேஜ் ரொம்ப முக்கியம்.
பாய்.